நர்மதா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
காதல் மன்னன் திரைப்படம் மூலமாக நடன இயக்குனராக தனது பயணத்தை ஆரம்பித்து பின்னர் நடிகராகவும் தனது பயணத்தை தொடர்ந்து வரும் நடிகர் மற்றும் நடன இயக்குனர் திரு Ajay Raj அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome actor and choreographer Ajay Raj அவர்கள்.
வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
Good, super.
செம்ம.
அதுவும் இந்த வாரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
எஸ், GOAT திருவிழா, GOAT வாரமாக இருக்கு. நீங்கள் இன்னும் அந்த ரோல்லேருந்தே வெளில வரலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அந்த ஒரு ஆஃபீஸர் மாதிரி, இந்த மிலிட்ரி மாதிரி இந்த ஷர்ட்லாம் போட்டு அப்படியே அந்த ஒரு ஆஃபீஸர் ஷர்ட்டோடயே வந்துருக்கு.
இருக்கா? அந்த மாதிரி இருக்கா? ஓ, ஒரு ஆஃபீஸர் ஷர்ட்டா? ஓகே. ஏன்னா அதில் கொடுக்கல. ஏன்னா ரா ஏஜென்ட்ன்றதுனால எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா வந்து ரொம்ப கேஷுவலாக இப்போ நீங்கள் போட்டிருக்க மாதிரி செக்ஸ் நார்மல் ஷர்ட் தான் இருக்கும்.
மஃப்டி ஷர்ட்ஸ். ஓகே,
ஸோ யூனிஃபார்மாவோ இல்லை எதுவுமே இல்லை. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஃபீல் ஆச்சு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆஹா! நம்ம இன்டர்வியூக்கு வரும்போதெல்லாம் நம்ம இப்படி வரும்.
அதே ஓகே. எஸ், பட் நீங்கள் இன்னும் அதே வைப்ல இருக்கீங்க. பார்க்கும்போதே தெரியுது ஜென்யூனாக பயங்கர ஹாப்பி.
Yes officer, yes officer, so happy,
கோட்டோடைய மிகப்பெரிய வெற்றி. so எவ்வளோ ஹாப்பி? ஓ, ஆஃபீஸரா?
ஐயோ! பறக்குறானே ஒருத்தன்.
ஆமாம். எஸ்,
so happy. எப்படின்னா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மங்காத்தா டைமில் என்ன சந்தோஷம் இருந்துச்சோ, சென்னை ஃபஸ்ட்டு சொல்லணும்னா சென்னையுடைய ஃபஸ்ட் பார்ட் அப்போ என்ன சந்தோஷம் இருந்துச்சோ, மங்காத்தா அப்போ என்ன சந்தோஷம், அந்த சந்தோஷம் இப்போ இருக்குது எங்களுக்கு.
ஓகே.
ஆஹா! சூப்பர். ஸோ GOAT படத்துல வந்துட்டு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூப்பரான ரோல் நம்ம பண்ணிட்டோம். அந்த படத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு குடுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கும்பொழுது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் விஜய் சார் கூட சேர்ந்து பண்ண போறோம். என்ன மாதிரியெல்லாம் மைண்ட்ல தாட்லாம் ஓடிட்டு இருந்தது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு தோணுது என்ன அப்படின்னா வந்து இந்த படம் வந்து கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஒரு விஜய் சார் படம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணுற ஒரு பெரிய படம் இன்றைக்கி. ஸோ அவ்வளோ பெரிய படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய சீனியர்ஸ் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, ரொம்ப எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க எல்லாமே இருக்கும் போது ப்ளஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த படத்தை வந்து சும்மா ஒரு சீன் வர்றதுக்காக நிறைய ஆக்டர்ஸ் வந்து இது வரைக்கும் பெரிய ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து சார் கால் பண்ணியிருக்காங்க.
ம்.
பிரபு ஒரு இது பண்ணிவிடுவோம், ஆ சரிங்க சார், சார் சார்ட்ட சூப்பராக என்னன்னு அதான் சரி சரின்னு சொல்லிவிடுவார். ஓகே சரி, because பாசிட்டிவாக இருக்கணுன்றதுக்காக எல்லார்ட்டையும் வந்து சரிங்க சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம். ம்,
ஸோ அப்படி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிற இடத்துல வந்து after Chennai first part and second part, அதுக்கப்புறம் நான் நடிக்கல சார் படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்து எனக்கு கூப்பிட்டு கொடுத்தது வந்து ரொம்ப என்ன டபுள் ப்ரொமோஷன் வாங்கல, தமிழில் சொன்னால் ரெட்டிப்பு சந்தோஷம்னு வாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. Was so happy. Plus வந்து நான் கேட்ட மாதிரி ப்ரிப்பேர்டாக எதுவுமே பண்ணல. அவர் என்ன சொல்கிறாரோ அதை சரியாக பண்ணிடணும்னு தெரியும். அது இல்லாமல் சார் கூட ரெகுலராக ஒர்க் பண்ணுறதுனால வந்து சாரோட ஸ்டைலும் எங்களுக்கு தெரியும், என்ன கேட்பாங்க அப்படின்னு, ஸ்பாட் லெவலில் சேஞ்சஸ்லாம் இருக்கும்னு தெரியும். அங்கே விஜய் சார் இருக்கும்போது சாரோட பேரை கெடுத்துடாம அதுதான் மைண்டில் இருந்துச்சு.
ஓகே.
ம் ம்
because first time வந்து இந்த எங்கள் கேங்கோடு வந்து சார் வந்து மீட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ வந்து என்னென்னா சார் வச்சுருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இந்த பார்ட்டி பாய்ஸ் அது இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னென்னு சாருக்கு வந்து 100% புரிஞ்சிருக்கும் எங்கள் கூட பழகுனதுக்கப்புறம்.
ஓகே.
ஸோ அவர் முன்னாடி வந்து எங்கள் சார் எங்கேயுமே வந்து நாங்கள் வந்து இது பண்ணிடக்கூடாது, அந்த அவரோட இது வந்து okay these boys are good அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இது இருக்கணும் அவர் மைண்டில். ஸோ எங்கேயுமே இறக்கிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். So that is
Okay.
So இந்த படத்துல வந்து நீங்க நடிக்கும்போது விஜய் சார மீட் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சதா? என்ன விஷயங்கள் பேசிக்கிட்டீங்க நீங்க?
சார் வந்து ஃபஸ்ட்டு பூஜையில் தான் மீட் பண்ணேன். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் பெருசாக டேரெக்டாக வந்து சாரை மீட் பண்ணதில்லை. ஒரு வாட்டி சரண் நான் வீட்டில் மீட் பண்ணியிருக்கேன், ரொம்ப வருஷம் ஆச்சு அது மங்காத்தா முடிஞ்ச டைமில். அப்போ தான் சார் வச்சு படம் பண்ணுறதா பிளான் இருந்துச்சு, முடிஞ்சப்போ பிளான் இருந்துச்சு, பட் it work out அந்த டைமில்.
ஓ! மங்காத்தா முடிஞ்ச டைம். ஓகே. ஏன் பண்ணல? ஏன் பண்ணல?
இல்லை சாருக்கு அப்போ ஏதோ நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சு, ஏதோ செட் ஆகாமல் சம்டைம்ஸ் செட் ஆகாமே இழுத்துட்டு போகும்ல cinema, that is call cinema.
ம்.
So அது அப்படியே இழுத்துட்டே போய் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ கரெக்டாக அது செட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ
எனக்கு என்னன்னா, இல்லன்னா GOAT அப்பயே வந்திருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம், ஸோ இல்லை கோட்டி போடுறது தான் கரெக்டு.
கரெக்ட்.
கரெக்ட்டு.
ஆமாம், அவருக்கு the greatest of all time அப்படிங்கிறது this the right time actually.
ஓகே. ம். அப்படின்ற இப்போ வருது. Okay.
Okay.
So அதுக்கப்புறம் சார் வந்து பெருசாக இன்ட்ராக்ஷன் பெருசாக பழகுனதில்லை சார் கூட. பூஜையில் தான் மீட் பண்ணோம். சரி போய் நான் விஷ் பண்ணலாம் சாருக்குன்னு சொல்லிட்டு சார் கிட்ட போகிற சார் எப்படி பார்த்துட்டு ஹாய் அப்படின்னாரு. ஸோ ஓகே எனக்கு தெரிஞ்சிருக்கு சாருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
ஹாய் சார்னு சொல்லி கை கொடுத்தேன். அவ்வளோதான் சார் கூட மீட் பண்ணது. அப்புறம் ஸ்பாட்டில் வந்து ஹைதராபாத்தில் வந்து வைபவோட வீடு சீன் தான் ஃபஸ்ட்டு ஷூட்.
ம்.
எனக்கு சாரோட இருந்தது தான் ஃபஸ்ட் டே ஷூட்டு. அப்போ வந்து உள்ளே போயிட்டு ட்ரெஸ்லாம் காமிச்சிட்டு எல்லார்ட்டையும், ஐ மீன் டேரக்டர்கிட்ட சார் ஓகேவா, ஆ ஓகே ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் வேலை பார்த்துட்டு லைட்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. டக்குன்னு இருந்த க்ரௌடு எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதுவானாங்க. என்ன ஜாலியாக இருந்த க்ரௌடு திடீர்னு சைலண்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி சின்சியராக வேலை பார்க்குறாங்க, என்ன நடக்குது இங்கே, யார் வர அப்படின்னு திரும்பி பார்த்தா சார் வந்து இந்த அப்பா கெட்டப்பில் வந்து நிற்கிறாரு.
ம். ம்.
எனக்கே பார்த்தோம் ஒரு நிமிஷம் வந்து ஹாய் சார் அப்படின்னு போய் கை கொடுத்தேன்.
ஆமா.
கொடுத்த உடனே அப்புறம் ஹாய் ப்ரோ அப்படின்னு கை கொடுத்தாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், குட் குட் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் விஷ் பண்ணார் சார். விஷ் பண்ண அப்புறம் போன மாதிரி சீன் இந்த மாதிரி, ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு கதை ஓப்பன் பண்ணிட்டு வருவீங்க, 4 பேர் இருப்பாங்க. ஸோ இதான் டைலாக் சொன்னீங்கன்னா அவங்களும் எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே பக் வைக்கிற அந்த சீக்வன்ஸ்லாம் இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம நடுவில் நிற்கக்கூடாது, அதிகம் இப்போ எங்கள் செட்டு, ஐ மீன் இந்த எங்கள் செட்டு இந்த சென்ஸ் எங்கள் பசங்க மட்டுமே நடிக்கிறோம் அப்படின்னா நாங்கள் ஜாலியாக அந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துட்ருப்போம், லைட் மேனை பிடிச்சி தள்ளிட்டு இருப்போம். இந்த டேபிள்னா நாங்கள் போய் முதல்ல டேபிளை தூக்கி வைப்போம், எங்கள் படம் இல்லை, ஸோ அப்படி இருப்போம்.
ம். ம்.
பட் இங்கே வந்து கொஞ்சம் நல்ல புள்ளையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே கொஞ்சம் ஓரமாக போய் அப்படி நின்னோம். நின்னதும் வந்து சார் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் பேசிட்டு சார் அப்படியே பார்த்துட்டே இருந்தார். Because sir வந்து எப்பவுமே போய் ரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஒன் செட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா எனக்கு அதான் புரியல, எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆனால் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஜாலியாக வேணும் கூப்பிடும்போது வரனால அதெல்லாம் இல்லை.
ம்.
அவர் உள்ளே வந்துட்டாருன்னா உள்ளே தான் இருப்பார், போகவே மாட்டார். சப்போஸ் வேற யாருக்குன்னா ஷார்ட் போகுதுன்னா கொஞ்சம் தள்ளி போய் அடிப்போம், ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துப்பார், அவ்வளோதான். மற்றபடி இப்போ ரெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் கிடையாது. ஒன்ஸ் உள்ள செட்டுக்குள்ளே வந்தால் அந்த மூட்லேயே தான் இருக்கார்.
ஸோ நின்றுட்டு இருந்தார். நான் அந்த ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ எப்படி பார்த்தாரு சார். சார் நான் ஸ்மைல் பண்ணேன், திருப்பி நான் ஸ்மைல் பண்ணேன். அப்படியே அங்கேருந்து சார் நடந்து வந்தாங்க. ஸோ பக்கத்தில் ஒரு டோர் இருந்துச்சு, அந்த பக்கத்தை எட்டி பார்க்குறாங்க, செட்டு பார்க்க போகிறாங்கன்னு நினச்சேன். பக்கத்தில் வந்து நின்றுட்டு, அப்புறம் ப்ரோ என்ன இப்போ நடக்குதெல்லாம், எல்லாம் ஹால் ஓகேவா, என்ன படம் பண்ணுறீங்க, வர நடிக்கிறீங்களா, எங்கள் ஆளுக்கு பார்க்க முடியல அப்படின்னாரு.
<laughs>
அப்படிதான் என்ன ரிப்ளை பண்ணுறதுனே தெரியல.
<laughs> ம்.
இல்லை sir, all going good sir, அவ்வளோ, அதுக்கு மேலே சொல்ல தெரியல. ஆல் Going good sir அப்படின்னு, குட் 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 அப்படின்னு சொல்லிட்டு, வேறு படம் அதுனா இல்லை சார், கொரியோகிராஃபி தான் போயிட்டுருக்கு சார் அப்படின்னு.
<clears throat>
ஓகே ஓகே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க சார். அப்புறம் யோசிச்சேன், அங்கேருந்து எதுக்கு சார் இங்கே வந்து பேசினாரு அப்படின்னு. அடுத்த ஷார்ட் வந்து இந்த டோர் திறக்கிறது, சார் அப்படின்னு கத்துவேன். என்ன இன்னும் சார் இதை அப்படின்னு அவர்கிட்ட பேசணும்.
ம்.
ஸோ அவ்வளோ பெரிய ஸ்டார் கூட நம்ம நடிக்க போகிறோம், அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து ரிலாக்ஸாக பேசுனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த ஷார்ட் எனக்கு பண்ணும்போது ரிலாக்ஸாக இருந்துச்சு.
ஓகே.
ஓகே.
ம்.
அந்த ஒரு டைட்னஸ் இல்லை பாடியிலையோ ஃபேஸ்லேயோ இல்லை.
ம்.
ஸோ அதுதான் வந்து அவரோட ப்ளஸ். எல்லாரையுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறாரு ஸ்பாட்டில்.
ஓகே.
எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசுகிறாங்க, எல்லாருக்கூடயும் ரிலாக்ஸாக இருக்காங்க. அந்த அந்த ஷூட்டிங் ஜோனே வந்து அந்த ஏரியாவே வந்து ஒரு நல்ல குட் வைபாக இருக்குது சார் உள்ளே வரும்போது.
ம். ஸோ அந்த சீன்லேயே வந்து லைட்டா திட்ட வேண்டிய இடத்துல ஸ்பாட்டே ஒரு மாதிரி பயமுத்திட்டாராமே அவரு. ஒரு மாதிரி டேக்ல.
அது வந்து அது ஒரு ஃபன்னான விஷயம் என்னென்னா, கீழே வந்து வைபவ் வீட்டை பக் வைப்போம்.
ஓகே. ம்.
இப்போ என்னென்னா சொல்லலாம், படம் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. <laughs> ஸோ பக் வைக்கணும்.
ம்.
கீழே வந்து வைபவ் வந்துட்டு இருப்பாரு. யோகி பாபு சார் வந்து அவர் வந்து என்கேஜ் பண்ணிட்டு இருப்பாரு, ஆனால் வர விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது சீக்வன்ஸ் இப்போ டெலிட் சீன்லாம் பார்ப்பீங்க அது.
ஆ.
ஓகே, ஸோ அவர் என்கேஜ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து அரவிந்த் ஆகாஷ் வந்து ஹேக்கர், எங்களோட டீமோட எங்கள் ரா ஏஜென்ட்டோட பெரிய ஒரு பயங்கர புத்திசாலித்தனமான ஒரு இன்டெலிஜென்ட் ஹேக்கர் கம்ப்யூட்டர்ல இருந்து அப்படி
என்ன சொல்லும்போது சிரிக்கிறீங்க?
ஆமா.
என்ன சொல்றது ஜஸ்ட் ஆமாம்
இல்ல அவங்க கேங்க யோசிச்சிருப்பாங்க ரோல் கொடுக்குறப்ப, இவன் இன்டெலிஜென்ட் ஹேக்கரா, இவனுக்கு விண்டோஸ் ஆன் பண்ணவே தெரியாது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி அது சேம் you right. ஆமாம் ஆமாம்.
அப்படிதானா? ஐயோ.
ஸோ வந்து பென் ட்ரைவ் போட்டதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணணும், அவங்க கிட்ட இருக்கிற எல்லா டேட்டாஸ்லாம் எடுக்கணும். ஸோ எடுக்க அந்த சீன் போயிட்டுருக்கும்போது நான் டக்குன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னு வர, ஏன்னா பேசிட்டே இருக்கேன். ஆனால் இதுக்கு மேலெல்லாம் ஃபாதர், இதுக்கு மேலெல்லாம் என்னால் ஹோல்ட் பண்ண முடியாது ஃபாதர், சீக்கிரம் ஃபாதர் நான் அங்கே கீழே சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
அப்படி டக்குன்னு சீக்கிரம் சீக்கிரம் வர நாங்கள் போயிட்டு எல்லாம் போயிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் எல்லாம் மேலெல்லாம் வச்சுட்டு எல்லாம் ஓடி வந்து பண்ணிட்டுருப்போம். சார் வந்து பின்னாடி வந்துட்டு அரவிந்த் ஆகாஷை தட்டிட்டு சீக்கிரம் சீக்கிரம் சொல்லணும், 5 மினிட்ஸ்னா அப்படின்னு, 5 மினிட்ஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அது வெயிட்டிங். ஸோ அதை காட்டுவாங்க, அது லோட் ஆகிட்டு இருக்கும், அது எண்டுக்கு வந்துட்டு இருக்கும், ஜஸ்ட் பில்டப் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். தான் சீனு போயிட்டுருக்கு, ஷார்ட் ரெடி எல்லாம் போயிட்டே இருக்கு. சார் வந்துட்டு சீக்கிரம் போடா அப்படின்னாங்க. ஃபங்காயி அண்ணா இல்லைண்ணா அண்ணா நான் பண்ண வரேன் வந்துடணும் 5 மினிட்ஸ்ண்ணா அப்படின்ட்டான். அண்ணான்ட்டான் சார் தான் சொல்லணும் பயத்தில் அண்ணா அப்படின்ட்டான்.
ஓ, அந்த பயந்து. ஓகே.
எல்லாம் சிரிச்சிட்ட உடனே வீப் வந்து யாரா அண்ணா, டேய் சாருன்னு சொல்லலாம் டேய் அப்படின்றாரு. சொன்ன உடனே எல்லாம் சிரிச்சிட்டாங்க, ஸ்பாட்ல வந்து எல்லாம் சிரிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து என்னடா அப்படின்னு, ஏய் இல்லைப்பா அவன் விபி தான் போனான், இல்லைப்பா இது மாதிரி டக்குன்னு சார் வந்து சவுண்டாக பேசினோடனே எனக்கு டக்குன்னு வந்து ஃபங்க் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ திருப்பி வென் ஃபார் ஒன் மோர் சாரை சிரிச்சிட்டாங்க.
ம்.
சரி when for one more. So அந்த மாதிரி ஜாலியாக போச்சாங்க.
ஓகே.
இப்ப வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கூட யாரும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு அடம் புடிச்சீங்க. இப்ப வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. டைரக்டர் கட்ன்னு ஒண்ணு தனியா வரப்போகுது ஓடிடில அப்படின்றதும் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஏதாவது இந்த இந்த சீன்ஸ்லாம் இருந்தது. இப்ப சொன்ன மாதிரி இன்னொன்னு இருக்குப்பா, இது பயங்கரமா இருக்கும்.
ம்
ஆனா வந்து டியூரேஷன் காரணமா அத வைக்க முடியல அப்படின்ற மாதிரி ஏதாவது சீன்ஸ் உங்களுக்கு புடிச்சது?
ம் ம் இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு நம்ம என்ன எதிர்பார்த்தோம், தோனியும் சாரும் விஜய் சாரும் வந்து அவங்களோட காம்பினேஷன்ஸ் இல்லைன்னு தானே எதிர்பார்த்தோம்.
ஆ.
அந்த காம்பினேஷன் இருக்கிற மாதிரி இல்லாத மாதிரி ஒன்று பண்ணி வச்சிருக்காரு.
அப்போ வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஆஹா! CSK fans.
இந்த மாதிரி தான் வந்து இந்த கேங்கே இப்படிதான் ஸ்பெஷல்.
ஆமாம்,
இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருவாங்க. இந்த ஹிண்ட்
இல்லை அது இருக்கிற மாதிரி இல்லாத மாதிரி ஒன்று வந்து ஷேர் பண்ணி வச்சிருக்காரு.
அப்படியா?
அவன் சூப்பராக இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே,
ஓகே. எங்களுக்கு குடுத்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷனே போதும்.
போறோன்றீங்க.
போதும், அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு விபி நீங்க சொல்ற மாதிரி Venkatprabhu சார் வந்து எப்பவுமே அவருடைய வெற்றி படங்கள் எடுத்தாலுமே அந்த படங்களுடைய மேக்கிங்ல வந்து ரொம்ப ஜாலியாக தான் இருப்பாப்ல. அந்த கேங் அதுக்காகவே ஃபேமஸ்ன்னு நாங்களாம் நினைச்சு வச்சிருக்கோம். பட் நீங்க சொல்ற மாதிரியும் வந்து இந்த படத்துக்காக மட்டும் ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி சீரியஸாக தான் இருக்காரு.
ஆமாம்,
பயங்கரமா இதுக்காக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்றாப்ல.
படம் ரிலீஸ்க்கு அப்புறமாவா?
ஆமாங்க, ஒரு மாதிரி பார்த்தாலே அப்படிதாங்க இருக்காரு. ஒரு மாதிரி சீரியஸாக தான் இருக்காரு.
அப்படி ரொம்ப சீரியஸாக இருக்கு. இல்லை அது என்னன்னா அந்த கலெக்ஷன் அது இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
ம்
இந்த 1 வீக் வந்து 10 நாள் ரன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த டென்ஷனில் இருப்பார்.
ம்
பட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து யூஸ்வலாக வந்து எங்கள் கூட ஒர்க் பண்ணும்போது வந்து என்ன என்ன மாதிரி அவரோட இது இருந்துச்சோ அதே தான் சார் கூட ஒர்க் பண்ண இந்த படத்துக்கும் இருந்துச்சு. பட் என்னென்னா ஒரு extra care, extra sincerity, effort எல்லாமே வந்து இந்த படத்துக்கு நிறையவே இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய படம் வந்து பெருசாக ஆக்கணும் இந்த படத்தை. ஆனால் சார் வேறு பிரேக் எடுக்க போகிறாங்க அப்படின்னதும் அந்த அந்த பிரேக் டைம் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அந்த பிரேக் டைம் வந்து கடைசியாக என்ன படம் பண்ணாங்களோ அது திருப்பி திருப்பி போட்டு பார்க்குற ஒரு இது இருக்கும்.
ம்
ஸோ அந்த படத்தை வந்து அப்படி பண்ணால் மட்டுமே பண்ண முடியும். அதனால தான் வெறும் ஆக்ஷனாக பண்ணல இந்த படத்தை.
ம்
ஏன்னா வெறும் ஆக்ஷனாக பண்ணால் என்ன ஆகிடும்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் போயிடுவாங்க, கிட்ஸ்க்கு ஒரு சந்தோஷம் இல்லாமல் போயிடும். எவ்வளோதான் நீங்கள் சண்டை காட்டுவீங்க, இதுவே எனக்கு சண்டை ஜாஸ்தின்னு எனக்கு நான் சார்ட்ட சொன்னேன், சார் ரொம்ப சண்டை sir.
ம்
So fight action sequence வந்து நிறைய இருந்துச்சு இதில்.
okay.
திலீப் மாஸ்டர் வந்து ஒரு ஒரு சீக்வன்ஸும் வந்து ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி எடுத்திருந்தார். ஒரு ஒரு சீக்வன்ஸ் அவ்வளோ சூப்பராக விஷுவல் பண்ண ரஷ்யாலாம் நான் அரண்டு போயிட்டேன்.
ம் ம்.
அந்த சீக்வன்ஸ், அந்த சேசிங் பைக் இதெல்லாம் இருக்கும்
இந்த பைக் சேஸ்.
ஆ.
ம்
அல்டிமேட். அப்படியே நம்ம இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்ன வித்தியாசம் இருக்காங்க, விஜய் சார் இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதை கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, அதுதான் பெரிய விஷயம் நமக்கு.
ம். ஓகே.
ஸோ அது அந்த அந்த ஒரு குவாலிட்டியை நம்ம இங்கே கொண்டு வர்றது தான் இப்போ we are achieving it actually.
ம் ம்.
நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா நம்மளோட கல்ச்சர், நம்மளோட விஷயங்கள், இந்த எமோஷன்ஸு, ஃபேமிலி இதெல்லாம் வந்து ஒரு படத்தில் வச்சு தான் ஆகணும். Because நம்ம இருக்கிற தமிழ் படம் this our culture. நம்ம வெள்ளைக்கார மாதிரி கல்ச்சரை எடுக்க முடியாது, அந்த சீன் எடுக்க முடியாது. பட் அந்த ஆக்ஷன் பிளாக், அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம். ஸோ அதை தான் இதில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு சினிமாவாகவும் இருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க இது கொஞ்சம் பழைய கதை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. உலகத்தில் மொத்தமே வந்து ஒரு ஆண் ஒரு பெண் இல்லையா, ஒரு ஆண் பெண், அவங்களுக்கு பசங்க, அது பையனாக இருக்கலாம் இல்லை பொண்ணாக இருக்கலாம்.
ஒரு ஆணுக்கு தம்பி இருப்பான், இல்லை தங்கச்சி இருப்பான். இப்படி வந்து ஒரு அந்த பிரான்ச், ஃபேமிலி பிரான்ச்சுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு மட்டும் தான் கதை பண்ண முடியும். இல்லைன்னா விளக்குற மாதிரி ஏலியனை வச்சு படம் பண்ணலாம்.
<laughs>
அது நம்ம ஊரில் வந்து அவ்வளோ இன்னும் அந்த ஏலியனை பற்றி நம்ம வந்து படம் பார்க்குற அளவுக்கு இன்னும் நம்மளோட இது வந்து அங்கே போகல. இன்னும் நம்ம இன்னும் இதுக்குள்ளேயே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கோம், ஹாப்பியாக இருக்கும், ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம சந்தோஷமாக இருக்கோம்.
ம் ம்
ஸோ அதனால் நமக்கு வந்து கதையை வந்து ஒரு ஃபேமிலி கதையாகவும், ப்ளஸ் வந்து அதுக்குள்ளே ஒரு எமோஷன், அதுக்குள்ளே ஒரு சீரியஸ்னஸ், ஒரு த்ரில்லு, ஒரு ட்விஸ்ட்டு, ப்ளஸ் மேக்கிங் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும், ஏன்னா டெக்னாலஜிலாம் அங்கே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஓகே.
எங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு அந்த டான்ஸு ஒண்ணு நம்மளுடைய ஜீவனும் த்ரிஷா மேம் ஆடுவாங்க பார்த்தீங்களா? ஐயோ! நாங்கலாம் தியேட்டர்ல வந்து 2 நாளுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் வந்து வாய்ஸ் போயிட்டு வெறுமனே பே பேன்னு காத்து தான் வந்துட்டு இருந்தது. அவ்ளோ என்ஜாய் பண்ணோம். இருந்தாலும் அத பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா தோணியிருக்கும். மாஸ்டரா இருந்துட்டு நம்ம கொரியோ பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாரி ஒரு தாட் எங்கேயாவது உங்களுக்கு வந்ததா?
இல்லை, அது கண்டிப்பாக இல்லை, நான் கேட்கல.
கேட்டீங்களா? அப்ரோச் பண்ணீங்களா சார் கிட்ட?
அது சார் கூட வந்து ஒரே ஒரு மூமெண்ட் தான் எனக்கு கிடச்சிது அதை பற்றி பேசுகிறதுக்கு. ஒரு அந்த ஹோட்டல் சீக்வன்ஸ் எடுக்கும் போது வந்து ரூமில் ரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சார் வந்து அவருக்கு நெக்ஸ்ட் ஷாட் லைட் பண்ணிட்டு இருந்தாங்க. டக்கு ரூம்குள்ளே வந்தாங்க. நாங்கள் எந்திரிச்சு நின்னோம். உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. ஒரு சின்ன மோட அப்படி ஓரமாக போட்டு, சார் சோஃபாவில் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டாங்க. அப்படியே ரிலாக்ஸாக சிம்பிளாக போய் உட்காந்துட்டு ஃபோனை அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் நான் திலீபன், அரவிந்த் ஆகாஷ் 3 பேர் தான் அந்த ரூமில் காஃபி குடிச்சிட்டு உட்காந்து சும்மா கதை பேசிகிட்டு இருந்தோம். சார் நாங்கள் சைலண்டாக இருக்குன்னு சொல்லி சாரே ஆரம்பித்தாங்க. என்ன சைலண்டாக இருக்கீங்க அப்படின்னாங்க. இல்லை சார், அப்புறம் நீங்கள் இன்னும் வேறு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திலீபன் பற்றி கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க. அப்புறம் ஒரு அரவிந்த் ஆகாஷை பற்றி கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை பார்த்துட்டு உங்களை எதுக்கு எல்லாரும் மாஸ்டர்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டாங்க. Because ஸ்பாட்டில் நிற்கும் போது வந்து அஜய் மாஸ்டர் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, ரைட் வாங்க, கொஞ்சம் ஃபார்வர்டு இதெல்லாம் சொல்லுவாங்களே பொசிஷனிங்காக, எதுக்கு உங்களை மாஸ்டர்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்புறம் சொன்னேன், சார் பேசிக் நம்ம டான்ஸ் கொரியோகிராஃபர். அப்படியா, என்ன படம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு படம் சொல்கிறதுக்கு யோசிச்சேன். Because Ajith சாரோட காதல் மன்னன் தான் ஃபஸ்ட்டு படம்.
ஏங்க இப்படிலாம் யோசிக்க கூடாதுங்க, தலை படம் பண்ணிட்டு.
ஆ படார்னு சொல்லியிருக்கணும். <laughs>
அப்புறம் அவங்க சார் வந்து என்ன படம் அப்படின்னு ரெண்டு வாட்டி கேட்டாங்க. நான் வந்து அஜித் சார் பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லை, அஜித் சார் காதல் மன்னன் தான் சார் ஃபஸ்ட்டு படம் எனக்கு. அதுக்கப்புறம் தாஜ்மஹால் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் இந்த படம்லாம் அமர்க்களம் பண்ணேன், பார்த்தேன் ரசித்தேன், எல்லா படமும் சார் எல்லாமே ஹிட்டு, எல்லாமே சூப்பர் படமாச்சு, வெரி நைஸ். அஜித் காதல் மன்னன் தான் ஃபஸ்ட் படமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பாட்டெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சொன்னேன், ஆமாம் சார் அதெல்லாம் சார். நம்ம எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன், இல்லை sir, I'm not lucky enough to work with you sir அப்படின்னு. அதில் என்ன இருக்குது, நம்ம தான் இப்போ ஒர்க் பண்ணுறோமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டைம் வரும்போது எல்லாமே தானே வந்துடும் அப்படின்னாரு. பட் மிஸ் பண்ணிட்டாலும் நம்ம ஒர்க் பண்ண அப்படின்னாரு. ஆமாம் சார் மிஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு நான். ஓகே ஓகே அப்படின்னாரு. So that is the moment, அவ்வளோதான்.
அதே மாதிரி வந்து டான்ஸ் வந்து நெறைய இடங்கள்ல வந்து ரொம்ப அழகா வந்திருந்தது. இப்ப வந்து பிரபுதேவா மாஸ்டர், பிரசாந்த் சார் எல்லாம் டான்ஸ் ஆடும்போது 3 பேர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் வந்துச்சு? 3 பேர்ல கம்பேரிசன்லாம் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை, கம்பேரிசனில் என்னென்னா, நாங்கள் வந்து பிரபு மாஸ்டர் பார்த்து தான் வளர்ந்தோம்.
ம்.
பட் நான் வந்து ரகு மாஸ்டரோட டிசபிள்ஸ் அந்த இதுலேருந்து வந்தேன். பட் இன்ஸ்பிரேஷனாக சுந்தரம் மாஸ்டர் எங்களுக்கு.
ம்.
ஏன்னா வந்து ஸ்கூல் படிக்கும் போது மணிரத்னம் சாரோட படம்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க, ராஜா ராஜாதி ராஜா அதெல்லாம்.
ம்.
ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்து வளர்ந்ததுனால வந்து பிரபுதேவா மாஸ்டர் வந்து நாங்கள் வந்து எப்படின்னா ஒரு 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 இதுவாக தான் பார்ப்போம் எப்பவுமே, ஒரு ஒரு மேஜிக்காக தான் பார்ப்போம் எப்போவுமே. ஸோ அவங்க வந்து அவங்க ப்ளஸ் சூப்பராக டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு ஆக்டர் விஜய் சார். அதே மாதிரி பிரசாந்த் சார் வந்து நான் பிரசாந்த் சாருக்கு கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன், 3-4 படம் பண்ணியிருக்கேன், கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஃபேண்டாஸ்டிக் டான்ஸர் அவங்க. ஒன்றும் இல்லை, நம்மளாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது அவங்களுக்குலாம். நான் அசிஸ்டன்ஸு டான்சர்ஸை வச்சு கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருப்பேன் ஸ்பாட்டில். அப்படி திரும்பி பார்ப்பேன் சார்னா அப்படி நேரம் வந்துட்டு அதை அப்படியே ஆட்டு போயிட்டே இருப்பார்.
ம்.
ப்ராக்டிஸ்லாம் பண்ணவே மாட்டார் பிரசாந்த் சார்.
ம்.
அதாவது இதுதான் ஸ்டெப்பா, ரைட்டா லெஃப்டா அதெல்லாம் கேட்க மாட்டார். அங்கேருந்து பார்த்தாருனாலும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படியே கிராஸ் பண்ண நேரம் வருவார், சூப்பராக டான்ஸ் ஆட்டு போயிட்டார். அது எப்படின்னா மல்டி டேலண்டட். நான் பார்த்ததுல வந்து பிரசாந்த் சார் வந்து சூப்பர்.
ஓகே.
ஓகே.
அவங்க என்னென்னா வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணுவார், ஹார்ஸ் ரைடிங் பண்ணுவார், ஸ்கேட்டிங் பண்ணுவார், ஃபைட் பண்ணுவார், டான்ஸ் பண்ணுவார்.
Perfect hero material அவர்.
ஆமாம், என்ன படம் பார்த்தன் லிஸ்டில் அவர் பாடவும் வச்சாச்சு.
ஆ. ஆமா.
நான் என்றது உலகம் உலகம் ஒரு பாட்டு பாடி ஓப்பனிங் சாங் ஒன்று பாடியிருப்பார்.
அந்த மாரி இருப்பாரு. ஆமா.
அந்த கொரியோகிராஃப் பண்ண. ஸோ பாடவும் வச்சாச்சு அவரை.
ஓ.
ஸோ எல்லாமே மல்டி டேலண்டட் அவர்.
ஓ.
ஸோ வந்துட்டு நம்மளுடைய Venkatprabhu சார் எப்படி அவருடைய தம்பி இல்லாம படம் எடுக்க மாட்டாரோ, அதே மாரி Venkatprabhu சார் எடுக்கக்கூடிய படங்கள்ல மட்டும் தான் நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி அடம் புடிச்சிட்டு செலக்டடா படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, காரணம் நிறைய காரணம் இருக்குது.
இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா? ம்.
என்னென்னா வந்து பேசிக்கலி நம்ம டான்ஸ் கொரியோகிராஃபர்னால நான் இந்த வேலையும் பார்க்குறேன், நடிக்கிற வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
சாரோட ஃபர்ஸ்ட் படம் செகண்ட் படத்தில் கரெக்டாக அந்த ஐ மீன் பார்ட் 1 பார்ட் 2ல வந்து அது லிங்க்னால அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. மற்றதுல எதுவும் வந்து ரொம்ப வாலண்டியராக இல்லாமல் மற்ற விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படலை. என்னோட அந்த நான் நடிக்கிற மாதிரி அந்த கேரக்டர் எதுனா இருந்தால் கண்டிப்பாக சார் கூப்பிட்டுருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து பட் இதில் வந்து இருந்திருக்கு, அதனால் சார் வந்து கூப்பிட்டு நீ பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளோ தான். நாங்கள் சார்கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால வேலையை வந்து கேட்க மாட்டோம். என்னன்னா இந்த படத்தில் நான் இருக்கேனா, எனக்கு அடுத்த படம் நான் இருக்கணும், நான் சும்மா விட மாட்டேன் ஒன்று அந்த மாதிரிலாம் வந்து நான் கேட்க மாட்டோம், சார்கிட்ட கேட்க மாட்டோம்.
ஓகே. ம்.
ஓகே.
அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஏன்னா அது தொழில், இது ஃப்ரெண்ட்ஷிப்.
ம். ம்.
இப்போ ஜாலியாக மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வேறு, அது தொழில். அந்த தொழில்னு வரும்போது அவர் அதுக்கு நியாயமாக இருக்கணும், நம்ம பசங்களுக்கு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலது வந்து அரவிந்த் ஆகாஷ்க்கு சில படத்துலலாம் செட் ஆகும் கொடுப்பாரு, சில படத்தில் அரவிந்த் ஆகாஷ் இருக்க மாட்டார், வைபவ் சில படத்துல நடிப்பார் நடிக்க மாட்டார்.
ம்.
ஸோ அது யாருக்கு செட் ஆகுதோ ஸோ அதுதான் வந்து கொடுப்பாரு. இப்போ என்னோட இது என்னென்னா வந்து சென்னை 28 1, அப்புறம் வந்து தோழா வந்து பண்ணோம், 4 பேர் சேர்ந்து பண்ணோம். தோழா அன்ஃபார்ச்சுனேட்லி டின் டூ வெல். ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் கொரியோகிராஃபி வந்து அப்படியே கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வடகரின்னு ஒரு படம் வந்துச்சு, ஆரண்யா கண்டம் வந்துச்சு.
ஆமா.
ஸோ அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டராக எனக்கு வந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு அந்த படம்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய படம் நடிக்க வந்துச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக வந்து அதே மாதிரி கேட்குறாங்க, நீ ஒரு கேங்ஸ்டர் இந்த மாதிரி ஒரு பண்ணு, அப்புறம் அதே மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க நிறைய பேர்.
ஆரண்ய காண்டம் அப்புறம் அதே மாரி.
அப்புறம் கொஞ்சம் வேறு கேரக்டர்ஸ் வந்தாலும் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்துச்சு. அதனால சரி நம்ம பண்ணால் நல்லதாக பண்ணுவோம். இதில் என்னென்னா ஆரண்ய காண்டத்தில் ரொம்ப ஹைப் ஏற்றி விட்டாங்க நம்மளை, பயங்கர இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அந்த படம், ரொம்ப இன்ட்ரெஸ்டான.
சார் நல்லா தான் சார் பண்ணியிருப்பீங்க நீங்க.
இல்லை இல்லை அதை தாங்க சொல்கிறேன், அந்த ஹைப்
ஆமா.
ஓகே.
இல்லை நல்லா தான் பண்ண.
அ.
என்னன்னா வந்து நமக்கு அப்படி சொல்லும் போது என்ன ஆயிடுதுன்னா, நமக்கு ஓ நல்ல ஒரு விஷயம் பண்ணிட்டோம், இதை விட சின்னதாக பண்ணிடக்கூடாது, கம்மியாக பண்ணிடக்கூடாது, இதை விட நல்லா பண்ணணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படி தான் போகணும், க்ரோத் அப்படி தான் இருக்கணுன்றதுக்காக ஒரு டிலேல வந்து அப்படியே வேண்டாம், சில படங்கள்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னது அது அப்படியே மிஸ் ஆச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து madras படத்தில் வந்து அன்பு அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து சப்போஸ் டு ஆக்ட் அந்த படம், அது ஆடிஷன்லாம் முடிச்சு காட் செலக்டட்.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வேற ஒரு சீக்வன்ஸ்னால பண்ண முடியாமல் போயிடுச்சு அந்த படம். பட் அந்த படம் தேட்டரில் பார்க்கும்போது I feel so bad, ஐயோ இது நம்ம வந்திருக்கலாமே, நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் கலையரசனை மீட் பண்ணும்போது கூட என்கிட்ட சொன்னார், ஆனால் நீங்கள் வந்து அந்த இது பண்ணது வந்து ஆடிஷன் பண்ணி தான் நான் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, அதை அப்படியே கிராஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் பண்ணேன்,
ம்.
<laughs>
நீங்களே ஆமாம்
ஓ! அப்படியா? ஓகே.
ஓகே.
நீங்கள் அது இப்போ கூட சொல்லுவார், நீங்கள் தான் அன்பு, நான் வந்து அதை பார்த்து தான் பண்ணேன், நீங்கள் தான் அன்புன்னு சொல்லுவார். இதை நான் ஏன் ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா வந்து அவர் அவ்வளோ அட்மையர் பண்ணி அந்த இது பண்ணியிருந்தார். பட் it deserves, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பார் அவர்.
ம்.
சும்மா அவரோட பெருந்தன்மை என்னை பார்க்கும்போது அந்த லவ் சொல்கிறார், என்கிட்ட காமிக்கிறாரு.
ம்.
பட் ஆனால் அந்த படத்தில் நடித்து அதை ப்ரூவ் பண்ணது அவர் தானே.
ஆமாமாமா.
ஸோ அவருக்கு தான் நம்ம வந்து கிளாப் பண்ணோம்.
ஓகே.
ஸோ அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் நல்ல ஒரு க்ரோத் இருந்துச்சு, அது அவருக்குன்னு எழுதப்பட்டது. ஸோ அது அவருக்கு கரெக்டாக வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அது மாதிரி நமக்குன்னு எழுதப்பட்டது கரெக்டாக நமக்கு வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
கரெக்ட்டா.
ஸோ அதனால் அதை அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கு, அவ்வளோதான், வேறு
சூப்பர்.
சூப்பர்.
எதுவும் இல்லை.
மாஸ்டர், உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஆக்டராவும், கொரியோகிராஃபராவும் என்னென்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு மாஸ்டர்?
நெக்ஸ்ட்டு வந்து சட்டமென் கையில்னு ஒரு படம், அது வந்து coming 20th the planning to release செப்டம்பர்.
Satish அவரோட. ஓகே.
ஆமாங்க, சதீஷோட.
ஆ.
அதில் ஒரு லீட் மெயினாக வந்து ஒரு கேரக்டர், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர், ஃபுல் மூவி வரா மாதிரி இருக்கும் அந்த படம்.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வந்து எண்டு ஃப்ரேம் வரைக்கும் வர மாதிரி இருக்கும், ஃபுல் ஃப்ளெட்ஜ். ஆக்சுவலி இந்த ஒரு படம் தான் நான் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாக நான் நடிச்சிருக்க ஒரு படம்.
ஓகே.
ஓகே.
ஸோ இதுவரைக்கும் நீங்க நடிச்சதில்லையே?
ஸோ ஆல்மோஸ்ட் ஏன்னா வந்து நடித்ததுலையே, ஏன்னா வந்து உங்களுக்கு மற்றதெல்லாம் நிறைய ஆக்டர்ஸோட இருக்கும், அப்புறம் அங்கங்கே இருக்கும் ஹீரோ, அப்புறம் ஒரு சின்ன கேரக்டராக இருப்போம், அந்த மாதிரிலாம் இருப்போம்.
ஓகே.
இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கதை எப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு ரொம்ப மோசமான ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அதில் இருக்கிற போலீஸ்காரங்க அங்கே ஒரு கேரக்டர் வந்து மாட்டிக்கிறாரு.
ம்.
ஸோ இதுதான் ஐ மீன் கதை சொல்லலாம்.
ம்.
ஏன்னா வந்து உள்ள அவ்வளோ த்ரில்லர் ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது உள்ள, அதனால வந்து தாராளமாக இதை சொல்லலாம் நான்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு படம். ஸோ ஒரு ஏரியாக்குள்ளே நடக்கிறதுனால வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நிறைய இருந்துச்சு அதில்.
ஓகே.
ஓகே.
ஸோ நீங்கள் படம் ஃபுல்லாக என்ன பார்க்கலாம்.
படம் ஃபுல்லா பார்க்கலாம்.
<laughs>
ஸோ இன்னொரு பக்கம் நீங்க வந்து விஜய் சார் சொன்ன அவர் மூஞ்சில வந்த ஷாக் தான் எங்களுக்கும். காதல் மன்னன் படத்துல ஆரம்பிச்சு நீங்க வந்து நெறைய வெற்றி படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆஸ் எ கோரியோகிராஃபரா. எங்க அது வந்து கொஞ்சமா ஒரு கேப் எடுத்த மாரி இருந்துச்சு?
நடிக்க போனது தான்.
அதனால தான்.
சினிமாவில் என்னென்னா, நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி உங்களை அடுத்தடுத்த ஒர்க்குக்கு வந்து தெல் இன்வைட்.
ம்.
டக்குன்னு நீங்கள் அங்கேருந்து வேற ஒரு விஷயத்தை ஜம்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் அங்கே போயிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆளுக்கு போயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அது இருக்குது. ஸோ என்ன ஆகும்னா வந்து சிம்பிள், பிரபுதேவா மாஸ்டரே வந்து கொரியோகிராஃபராக எவ்வளோ படம் பிஸியாக பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க நடிக்க போனதுக்கு அப்புறம் கொரியோகிராஃப் பண்ணுறது கம்மியாயிருச்சு இல்லையா? அப்புறம் இப்போல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஹீரோக்கு எதனா ஒரு படம் அவங்க இஷ்டப்பட்டு அந்த பாட்டு கேட்டு நல்லா இருக்கு பண்ணலான்னு தோணுனா பண்ணுவாங்க.
ம், ம்.
இல்லைன்னா அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க அவங்க.
ம்.
ஸோ அதனால் இப்போ வந்து அவங்க கொரியோகிராஃப் பண்ணுறது ரொம்ப கம்மி.
ம்.
வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுறதே பெரிய விஷயம். So I'm not comparing to him, is somewhere else.
okay.
Okay, just எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்.
இல்ல நீங்க சொல்றது ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்து நான் கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்கும்போது பிஸியாக ஒர்க் போயிட்டு தான் இருந்துச்சு. நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
டக்குன்னு இந்த நடிக்க போனது, சென்னை 20 நடிக்க வந்த உடனே படம் பெரிய ஹிட். அதுக்கப்புறம் தோழான அடுத்த படம் நடிக்க வந்துருச்சு. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நடிக்கிறது அப்படியே ஒரு 2 இயர்ஸ் அது பின்னாடியே ஓடின உடனே எனக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு கொரியோகிராஃப் பண்ணுறதுக்கு.
ம்.
ம்.
டைம் ஒன்று, ப்ளஸ் வந்து you have to maintain your body, skin எல்லாமே நடிக்கிறதுக்கு. நம்ம என்ன கொரியோகிராஃப்னா மதிக்கவே மாட்டோம். ஒரு டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டு அப்படியே கமான் லெஃப்ட்ரா ரைட்ரா போடா வாடா, இங்கே ஏறுறது அங்கே ஒரு தண்ணியில் குதிக்கிறது, வெயிலில் நிற்கிறது, அப்படி இருந்து ஒரு ஸ்கின் எல்லாம் உங்களுக்கு போயிடும்.
<laughs> ம்.
பட் ஆக்டராக இருக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரேம்க்கு நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நம்ம மெனக்கெட்டு என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், சன்னு படம் பார்த்துக்கணும். ஸோ இந்த ஏன்னா நம்மளை நம்பி காசு போடுறாங்க, நம்ம நல்லா இருந்தால் தானே அவங்க வந்து இப்படி சான்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ இதுக்காக எடுத்த அந்த ஒரு பிரேக் இருக்கு இல்லையா, பிரேக்குன்னு சொல்ல மாட்டேன், அந்த வேலைக்கு போன ஒரு இதில் வந்து அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, இப்பெல்லாம் கொரியோகிராஃப் பண்ணுறீங்களா, பண்ணியிருக்கலாம், நீங்கள் நடிக்க போயிட்டீங்க, மிஸ் பண்ணிட்டேன். ஹலோ, யார் சொன்னது உங்களை, நான் இன்னும் கொரியோகிராஃப் பண்ணிட்டு தான் இருக்கேன், தயவு செஞ்சு அடுத்த படம் கூப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு படமும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு.
ஓகே.
Because Almost இன்னைக்கு இருக்கிற டாப் டேரக்டர்ஸ் எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் மூவி நான் தான் பண்ணியிருப்பேன்.
okay.
ஓகே.
பிபி சாராக இருக்கட்டும், எஸ்எம்எஸ் ராஜேஷ் என் எஸ்எம்எஸ் நான் தான் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் ரஞ்சித், பா ரஞ்சித்தோட ஃபஸ்ட்டு படம் நான் தான் கொரியோகிராஃப், அட்டகத்தை நான் தான்
அட்டகத்தி.
ஓகே.
கொரியோகிராஃப் பண்ணேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, லிஸ்ட்டு போட்டு நிறைய வரும். ஸோ எல்லாரோட ஃபஸ்ட்டு படமும் கொரியோகிராஃப் நான் தான் பண்ணியிருப்பேன்.
அப்படியா? மாஸ்டர் நீங்க உங்களே ஒரு ஹிடன் ஜெம்மா வச்சிருந்திருக்கீங்க. அண்டர்ரேட்டடாவே நீங்க வந்து வெளில ப்ரொஜெக்ட் பண்ணிக்காம வச்சிருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
தெரிலங்க, அதாவது ஆமாம்
எல்லாருக்கும் ஒரு லக்கி சார்மா இருந்திருக்கிறாரு.
ஆமா சீரியஸா அதுவும்
ஆமாம், அது எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு படம் அப்படின்றதுனால so lucky to have
super. so இப்போ
Super, super.
work.
நீங்க வந்த மாதிரி நடிப்பு பயணம் சூப்பரா போகுது. நீங்க சொன்ன மாதிரி சட்டம் என் கையில் இன்னும் கொஞ்ச நாள்ல ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம், சட்டமேன் கையில் வந்து 20th release ஆக போகுது.
ஒரு பெரிய ரோலு எல்லாமே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக இல்லை, படம் வந்து நான் படம் பார்த்து பர்சனலாக நான் சட்டமேன் கையில் படம் பார்த்துட்டு கிளைமேக்ஸில் அழுதுகிட்டே வெளில வந்தேன்.
ஹாப்பி. ம், ம், ம்.
ஒரு த்ரில்லர் படத்தை அழ வச்சுட்டாரு டேரக்டர்.
ஓகே.
ப்ளஸ் வந்து இதுக்கு முன்னாடி சிக்ஸர்னு ஒரு படம் பண்ணார் சாச்சி, டேரக்டர்
ம்.
ஆமாமா.
சாச்சி சிக்ஸர்னு ஒரு படம் பண்ணார். அது பயங்கர ஃபன் படம். அது பயங்கர அது ஒரு ஜாலியான ஒரு படம், வைபவ் நடிச்சிருப்பாரு.
ம்.
இந்த படம் அப்படியே டோட்டல் ஆப்போசிட். பயங்கர ஃபஸ்ட்டு சீன்லேருந்து எண்டு சீன் வரைக்கும் உங்களுக்கு வந்து அவ்வளோ சீரியஸான ஒரு ஒரு மர்டர் மிஸ்ட்ரி. அந்த படம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம், ம்.
அந்த போர் தொழிலெலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு படம் இது.
ஆமாமா.
ரொம்ப சீரியஸாக இருக்கும் அது. இது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி என்கிட்ட சொல்லும் போதே வந்து சூப்பராக இருந்துச்சு படம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நான் கேட்டேன் யார் யார் நடிக்கிறேன்னு சொல்லும்போது டேரக்டர் சொன்னார், இந்த மாதிரி இந்த கேரக்டர் நீங்கள் நடிங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது, இது பெரிய கேரக்டர்ப்பா, அது வேற என்ன பெரிய ஆக்டர் யாருன்னா போட்டால் நல்லாயிருக்கும். பெரிய ஆக்டர் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ இது வந்து நீங்கள் பண்ணுங்கண்ணா, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற அந்த பெரிய ஆக்டராக நீங்களே ஆயிடுவீங்க, அடுத்த படத்தில் உங்களுக்கே வந்துடும் அப்படின்னு.
அதுக்கு அடுத்த படத்துல அந்த பெரிய ரோல் உங்களுக்கே குடுத்துடுறேன். ஓகே.
ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சு அது கொடுத்தாரு. நானும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ நான் என்னால் முடிஞ்ச இது பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
ஸோ
நான் அதுக்கு தான் வரேன். இப்ப அந்த பயணம் கரெக்ட்டா முடிஞ்சிருச்சு. இப்ப அந்த கோரியோகிராஃபர் இன் யூவ மிஸ் பண்றீங்களா? இல்ல அது எப்பயாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நடந்து தான் இருக்குது. பத்து தலை படத்தில் வந்து ஏ ரஹ்மான் சார் அவரோட சன்னு சாங் இருக்கு இல்லையா, நினைவு இருக்கா, அந்த சாங் நான்
ம்.
Okay.
தான் கொரியோகிராஃப் பண்ணேன்
Super.
Super, super, super master.
அந்த பாட்டு. அப்புறம் அதே பத்து தலையில் வந்து பத்து தலை தலை பத்து தலை ஒரு சாங் வரும்.
ஆ.
ஆக்ஷன் பிளாக்கும் இருக்கும், பின்னாடி டான்சர்ஸ் வந்து அந்த டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த சீக்வன்ஸும் நான் தான் பண்ணேன். நான் ஃபைட் மாஸ்டரோட சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணது அந்த சாங்கு.
Super master. ஓகே.
ஸோ அது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பத்து தலையில் அது பண்ணேன். இப்போ வந்து சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு சொல்லிட்டு வைபவோட படம் தான்.
ம்.
ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. அதுவும் இந்த மந்த் ரிலீஸ் பிளான் பண்ணிட்டு. ஸோ இந்த மந்த் எனக்கு ஸ்பெஷல் மந்த் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா,
ஆ சூப்பர்.
ஓய் வாவ்!
நடித்த படம் 2, கொரியோகிராஃப் பண்ண படம் 1. ஸோ வந்து I think everything is going very positive.
Blessed மந்த்தா?
So best மந்த்தாக செப்டம்பர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து விஜய் சார் மட்டும் ஷாக் பண்ணல, சர்ப்ரைஸ் பண்ணல. எங்க 2 பேரையும் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க.
பயங்கரமா.
ஸோ அது வந்து அது ஃபன்னான மூவி, சென்னை சிட்டி கேங்ஸ்டர் நல்ல ஃபன்னான மூவி, ஜாலியாக எல்லாம் காமெடி ஆக்டர்ஸும் இருப்பாங்க, வைபவ் இருக்காங்க அதில்,
ம்.
ஓகே.
ஹீரோ அவர் தான் ஹீரோ. ஸோ அதுல்யா இவங்கெல்லாம் ஜாலியான ஒரு படமாக இருக்கும். ஸோ அதுலேயும் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன் எல்லாம். So
Super master.
Super, super master. கண்டிப்பா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாஸ்டர். உங்களுடைய இந்த குரோத் பார்க்கும்பொழுது, GOAT படம் மாதிரியே நீங்க ஆக்ட் பண்ணக்கூடிய படங்களும் சரி, கொரியோ பண்ணக்கூடிய படங்களும் சரி, எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு எங்க ஜெயா டிவி சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் master.
thanks, thank you, thank you so much. இந்த உங்கள் கூட வந்து ரொம்ப இந்த டைம் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப ஜாலியாகவும் போச்சு. இந்த மார்னிங் வந்து எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப it was very nice. அப்புறம் ஜெயா டிவி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Love you all.